بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் படைப்பை சிந்திப்போம். இவ்வீடியோவில் வரக்கூடிய சிந்தனை செய்யக்கூடிய அல்லாஹ்வின் படைப்புகளின் தலைப்புகள்: ஒன்று எறும்பு, இரண்டு தேனீக்கள், மூன்று கொசு, நான்கு மின்மினி பூச்சி, ஐந்து வண்ணத்து பூச்சி, ஆறு பறவைகள், ஏழு கிளி, எட்டு மயில், ஒன்பது ஹூது ஹூது பறவை. எறும்பு பற்றி அல் குர்ஆனில் இறுதியாக எறும்புகளின் நிறைந்த இடத்திற்கு அவர்கள் வந்தபோது ஒரு எறும்பு மற்ற எறும்புகளை நோக்கி, எறும்புகளே, நீங்கள் உங்கள் புற்றுகளுக்குள் நுழைந்து கொள்ளுங்கள். சுலைமானும் அவருடைய சேனைகளும் அவர்கள் அறியாதிருக்கும் நிலையில் உங்களை நசுக்கி விடாதிருக்கும் பொருட்டு அவ்வாறு செய்யுங்கள் என்று கூறிற்று. அல் குர்ஆன் சூரா இருபத்தி ஏழு வசனம் பதினெட்டு. ஒன்று எறும்பு. அல்லாஹ்வின் அற்புத படைப்புகளில் எறும்பும் ஒன்றாகும். இவ்வளவு சிறிய உயிரினத்திற்கு அல்லாஹு தாலா கண், காது, மூக்கு, இருதயம், மூளை, கை, கால் ஆகியவற்றை எவ்வளவு நுட்பமாக படைத்துள்ளான். இவை மட்டும் இன்றி அவற்றுக்கு சிந்திக்கவும் உணரவும் நுகரவும் வேண்டிய ஆற்றல்களையும் அளித்துள்ளான். ஒரு மைல் தூரத்திற்கு அப்பால் உள்ள இனிப்பை நுகர்ந்து தெரிந்து கொள்கிறது. எறும்பு கூட்டத்தின் தலைவருக்கு ஏதாவது ஒரு பொருள் கிடைத்தால் உடனே தனது கூட்டத்தாரை அழைத்து அந்த பொருளை தூக்கி கொண்டு தனது இருப்பிடத்திற்கு கொண்டு செல்கின்றன. ஏதாவது உணவுப் பொருள்கள் இறுகி கட்டியது எறும்பு உணர்ந்தால் அதை உடைத்து சிறு சிறு துண்டுகளாக்கிவிடும். குளிர்காலம் மழைக்காலம் வருவதற்கு முன்னமே கோடை காலத்தில் தனக்கு வேண்டியதை சேகரித்து கொள்ளும். இயந்திரமோ கருவியோ ஏதுமின்றி தட்பவெப்ப நிலைகளை இவற்றுக்கு அறிவிப்பது யார்? இவ்வளவு சிறிய எறும்பு இப்படிப்பட்ட நுணுக்கங்களை அறிந்திருவது அல்லாஹ்வின் ஆற்றலின்றி வேறு என்ன இருக்க முடியும்? அல்லாஹு தாலாவின் சின்னஞ்சிறு படைப்பான எறும்பை பாருங்கள். தனது உணவை சேமிக்கும் திறனை இதற்கு இறைவன் அருளியுள்ளான். உணவு சேகரிப்பில் ஒன்றுக்கொன்று உதவிடும். கோடையிலும் குளிரிலும் நிம்மதியாக உட்கார்ந்து உண்ணுவதற்காக தமது வசிப்பிடங்களில் உணவை சேமித்துக் கொள்கின்றன. இந்த தொலைநோக்கு திறமையை இதற்கு வழங்கியது யார்? அல்லாஹ் மட்டும்தான். இரண்டு தேனீக்கள். அல்லாஹு தாலா தனது வல்லமையினால் மனிதனின் தேவைக்காக சின்னஞ்சிறிய தேனீயை படைத்துள்ளான். இவை பூக்களில் இருந்து சாறுகளை சேகரித்து தம் கூட்டில் பாதுகாத்து வைக்கிறது. இந்த சிறிய இனத்திற்கு அல்லாஹ் வழங்கியுள்ள தொழில்நுட்பத்தை பாரீர். அவை தமக்காக மட்டும் கூட்டில் ஒரே அளவுள்ள ஆறு கோணங்களை கொண்ட சிறிய சிறிய ஆறு அறைகளை அமைக்கும். அதற்குள் தேனை கொண்டு வந்து சேமிக்கிறது. நமக்கு சுத்தமான தேன் கிடைக்கிறது. இந்த ஏற்பாட்டை நமக்காக செய்த அல்லாஹ்வின் வல்லமை பாரீர்.
அல் குர்ஆனில் அல்லாஹ்வினால் நினைவு கூறப்பட்ட அற்புத படைப்புகளில் தேனீயும் ஒன்றாகும். மலைகளிலும் மரங்களிலும் அவர்கள் உயரமாக கட்டியிருப்பவற்றிலும் நீ கூடுகளை அமைத்துக்கொள் என தேனீக்கு உமது இரட்சகன் உள்ளுணர்வை ஏற்படுத்தினான். சூரா பதினாறு வசனம் அறுபத்தி எட்டு. பின்னர் ஒவ்வொரு கனியிலிருந்தும் சாப்பிடு, உன் இரட்சகனின் வழிகளில் எளிதாக நுழைந்து செல் என்றும் உள்ளுணர்வை ஏற்படுத்தினான். அவற்றின் வயிறுகளிலிருந்து பல்வேறு நிறங்களுடைய பானம் வெளியேறுகின்றது. அதில் மனிதர்களுக்கு நிவாரணம் இருக்கின்றது. நிச்சயமாக இதில் சிந்திக்கும் சமூகத்திற்கு ஒரு அத்தாட்சி இருக்கின்றது. அல் குர்ஆன் சூரா பதினாறு வசனம் அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்பது. மூன்று கொசு. அல்லாஹ் தாலா சிறிய பெரிய அளவிலான எண்ணற்ற உயிரினங்களை படைத்துள்ளான். இவை எதுவுமே வீணான படைப்பல்ல. உதாரணமாக கொசுவை பாருங்களேன். ரோமத்தை விட மெல்லிய அந்த கொடுக்கில் பைப் குழாய் போன்ற துவாரமும் அமைந்துள்ளது. அல்லாஹ் தாலா கொசுவின் உணவாக இரத்தத்தை ஆக்கியுள்ளான். எனவே அது உடலுக்குள் தனது ஊசி மூக்கை நுழைத்து இரத்தத்தை உறிஞ்சுகிறது. தோலை தாண்டி சதையின் இரத்தம் இருப்பதை அந்த கொசுவுக்கு சொன்னது யார்? நமது உடலின் அரவமின்றி வந்து அமர்வதும் சிறிய அசைவு ஏற்பட்டாலும் பறந்து விடுவதும் இதனின் இயல்பாகும். இந்த இயல்பை வழங்கியது நிச்சயமாக அல்லாஹ் தான் வழங்கினான். நான்கு மின்மினி பூச்சி. அல்லாஹ் தாலா இந்த பூமியில் பல்வேறு உயிரினங்களை படைத்துள்ளான். ஒவ்வொரு உயிரினத்திற்கும் ஒரு தனி சிறப்புண்டு. ஒரு சிறிய பல்பை எரிய வைக்க நமது சக்தியை எல்லாம் ஒன்று திரட்டினாலும் மின்சாரமின்றி அது சாத்தியமில்லை. ஆனால் அல்லாஹ் தாலா தனது வல்லமையால் படைத்துள்ள ஒரு சிறிய மின்மினி பூச்சி தனக்குள் ஒளியை வைத்து கொண்டு பறக்கிறது. இது அல்லாஹ்வின் அதிசய படைப்புகளில் ஒன்றாகும். ஐந்து வண்ணத்து பூச்சி. அல்லாஹ் தாலா இவ்வுலகை வண்ணமயமான பொருட்களால் அலங்கரித்துள்ளான். அவற்றில் சின்னஞ்சிறிய மென்மையான வண்ணத்து பூச்சியும் ஒன்று. இது பகல் முழுதும் பூந்தோட்டங்களில் பறந்து திரிந்து மலர்களின் தேனை உண்ணுகிறது. இதன் இரண்டு இறக்கைகளில் நேர்த்தியான கண்ணையும் கருத்தையும் கவரும் வகையில் டிசைன்கள் அமைந்துள்ளன. ஒரு சிறிய பூச்சிக்கு இவ்வளவு அழகை வழங்கியிருப்பது அல்லாஹ்வின் அத்தாட்சிகளில் ஒன்றாகும். ஆறு பறவைகள். அல்லாஹ் தாலா பறப்பதற்காகவே பறவைகளுக்கு இறக்கைகளை படைத்தான். இப்பறவைகள் ஆகாயத்தில் பறக்கும்போது சில சமயம் இறக்கையை விரித்தும் சில சமயம் விரிக்காமலும் பறக்கின்றன. இவை எடையுள்ளதாக இருந்த போதிலும் தரையில் விழுவதில்லை. ஆகாயத்தில் இவற்றை தாங்கி இருப்பவர் யார்? அல்லாஹ்வே தனது ஆற்றலினால் இவைகளுக்கு பறக்கும் தன்மையை அருளினான். மேலும் குர்ஆனில் அல்லாஹ் கூறுகின்றான், இறக்கைகளை விரித்தும் சேர்த்தும் இவர்களுக்கு மேல் பறக்கும் பறவைகளின் இவர்கள் பார்க்கவில்லையா? அளவற்ற அருளானை தவிர வேறு யாரும் இவற்றுக்கு கீழே விழாது தடுத்து கொண்டிருக்கவில்லை. நிச்சயமாக அவன் ஒவ்வொரு பொருளையும் நோட்டமிடுபவன். சூரா முல்க் வசனம் பத்தொன்பது.
ஏழு கிளி. அல்லாஹ் தாலா சில பறவைகளுக்கு தனித்தம் தனித்தன்மைகளை வழங்கியுள்ளான். அவற்றுள் கிளியும் ஒன்று. அது பெரும்பாலும் பச்சை நிறமுடையது. அதன் குரல் மிக இனிமையானது. இதை ரசிப்பதற்காகவே மக்கள் அதனை தமது வீடுகளில் வளர்க்கின்றனர். அது புத்தி கூர்மை உள்ளது. சொல்வதை திருப்பி சொல்லும் திறன் கொண்டது. அதன் முன் கண்ணாடியை வைத்து பேச பழ பழக்குவார்கள். ஒரு முறை சொல்லிக் கொடுத்தாலே போதும், பேச ஆரம்பித்துவிடும். இந்த சின்னஞ்சிறு பறவைக்கு இத்தன்மைகளையும் திறனையும் கொடுத்தது யார்? நிச்சயமாக இது அல்லாஹ்வின் ஆற்றல்தான். எட்டு மயில். மயில் மனிதன் உலகிலேயே சொர்க்கத்தின் சிறு சில இன்பங்களை ரசிப்பதற்காக அல்லாஹ் அழகான பறவைகளை படைத்துள்ளான். அவற்றை காணும் மனிதன் பிரமித்து விடுகிறான். அவற்றில் மயிலும் ஒன்று. இதன் தோகைகளை மிக்க அழகுள்ளதாக அல்லாஹ் அமைத்துள்ளான். மயில் தன் தோகையை விரிக்கும் திறனையும் அதற்கு வழங்கியுள்ளான். அவ்வாறு விரிக்கும் போது அதில் வெயில் பட்டு மின்னுவதை கண்டால் அதன் தோகையில் நூற்றுக்கணக்கான நீல நிற பூக்கள் போன்று தோன்றுவதை உணரலாம். இது அல்லாஹ்வின் ஆற்றலுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். இப்படி அழகிய படைப்பை அல்லாஹ்வால் மட்டுமே படைக்க முடியும். ஒன்பது ஹூத் ஹூத். அல்லாஹ் தாலா அழகான அற்புதமான ஹூத் ஹூத் என்னும் பறவையை படைத்துள்ளான். இதன் தலையில் கிரீடம் போன்ற அழகான கொண்டை அமைந்துள்ளது. உறுதியான மரங்களை கொத்தி தனது வசிப்பிடத்தை உருவாக்கி கொள்வதற்கான வலிமை மிக்க அழகு கொண்டது. பூமியில் எங்கு எவ்வளவு ஆழத்தில் தண்ணீர் உள்ளது என்பதை கண்டறியும் திறன் பெற்றது இப்பறவையினம். இதன் காரணமாகவே நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது தூதாக இதனை பயன்படுத்தினார்கள். மேலும் அதை தம்முடன் வைத்திருந்தார்கள். இப்படி ஏராளமான திறமைகளை இப்பற இப்பறவைக்கு அல்லாஹ் வழங்கினான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.